உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்றார் இந்த மூன்று மாதம் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டுள்ள தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்வின் போது திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக கட்சியின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு குடும்ப தலைவிலுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் ஆனால் மாத காலம் அந்த குடும்ப உரிமைத் தொகை வழங்கப்படவில்லை நான் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்திலே அழுத்தம் கொடுத்தோம் தேர்தல் நேரத்தில் கவர்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அந்த அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்ப தலைவர்கள் வாக்களித்திருக்கின்றால் குடும்ப அந்த குடும்ப தலைவருடைய உறுப்பினர்கள் வாக்களித்த காரணத்தினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி ஏழு மாதம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் இந்த உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த குடும்ப தலைவரை ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் வலியுறுத்தி வந்தோம் நான் அறிக்கை விடுகின்ற பொழுதும் இதை வலியுறுத்தி சொன்னோம் பிறகு இருபத்தி ஏழு மாதம் நடத்தி இருபத்தி எட்டாவது மாதம் தான் இந்த உரிமை தொகை கொடுத்தாங்க அப்பொழுதெல்லாம் இந்த பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா இப்ப கொடுக்கின்ற காரணம் சாலையில் சொன்ன காரணம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே அந்த இருபத்தி ஏழு மாதம் இந்த குடும்பத்தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்களுடைய குடும்பத்தோடைய வாக்குகளை பெற வேதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றன அதோடு மட்டுமல்ல இன்றைய தினம் அனைத்து குடும்ப அட்டைக்கும் அனைத்து குடும்ப தலைவருக்கும் மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் முப்பத்தி ஒரு லட்சம் மற்றவர்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சி அதையும் நிறைவேற்றல தண்மையில இரண்டு மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவருவா கொடுக்குற அறிவிச்சு இப்ப ரெண்டு மாசமா கொடுத்து ஏற்கனவே

மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க இதுதான் அதோட லேப்டாப் நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் அம்மா சிந்தனையில் உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கண்ணி வழங்கிட்ட திட்டம் அதிமுக ஆட்சியில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேருக்கு நாங்கள் கொடுத்தோம் இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க இப்பொழுது இளைஞருடைய வாக்குகள் தேவை ஸ்டாலினுக்கு தோல்வி பாய் வந்துட்டது அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்குறாங்க அதுவும் எப்ப கொடுக்குறாங்க கொடுப்பதை நாங்க வரவேற்க அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது ஏன்னா அதிமுக ஆட்சியில கூட்டு வரப்பட்ட திட்டம் ஆனா இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்லூரி திரைக்கின்ற பொழுதே கொடுத்துருந்தா பயனுள்ளதா இருக்கு அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்ப அத கொடுக்குறாரு அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம்லாம் போச்சு மூன்று ஆண்டு பட்டப்படிப்பு அதுவும் பிரயோஜனம் இல்லை குடிக்கின்ற அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதுவும் கிடையாது அதுவும் வாக்குகளை நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அந்த மையத்தின் அடிப்படையில் தான்

வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டு இருக்கின்ற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி இது ஏற்கனவே யூபிஎஸ்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியல தான் மூன்று பேர் தேர்வு செஞ்சு மாநில அரசு கமிச்சிருக்கிறாங்க அதுல ஒருவரை நிரந்தர சட்ட ஒழுங்கு டிஜிபி நியமிக்கணும் இது வரைக்கும் நியமிக்கல இப்படி திறமை இல்லாத அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்கள் எங்க பாதுகாப்பு கிடைக்கும் சட்ட எப்படி பேணி காக்க முடியும் ரெண்டாயிரத்தி இருபது தலைவர் நயனா நாயகர் வந்து அண்ணா சொல்லி சொல்லிட்டாரு அது அமித்ஷா சொல்லுவாரு ஏற்கனவே தான் எத்தனை தான் கேட்பீங்க தெளிவாக சொல்லிட்டாரு தான் வச்சிருக்கீங்க ஊடக நண்பர்கள முத முதல்ல ஐடிசி ஓட்டல்ல முதல் பேட்டி கொடுத்தாரு இந்த பேட்டி பார்த்தீங்களா இல்லையா பார்த்தீங்களா இல்லையா அதை என்ன சொன்னாரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமுதானம் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ் தெளிவாக சொல்லியாச்சு இதுக்கு மேலே எத்தனை தரக்கு தான் திருப்பி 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 இதே கேள்வி கேட்குறீங்க தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது நான்கு ஐந்து மாதத்துக்கு முன்பாகவே இதற்கு உண்டான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது இன்னும் சில அந்த கூட்டணியிலிருந்து இன்னும் சில கட்சிகள் வரும் எதுவுமே சொல்ல முடியாது எந்த கட்சி எங்க இருக்குன்னு தேர்தல் அறிவிப்பு வெளியான பிரகம் தான் சொல்ல முடியும் எங்க கூட்டணியில இல்லன்ன சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு வேமூர்த்தி காண்டிலமை நான் சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு சார் வந்து தமிழக முதல்வர் நாளைக்கு திரும்பத்துக்கு வராரு இங்க எல்லாரும் வந்து ஏற்கனவே நம்ம இருந்த இருந்ததுல காலத்துக்கு எமச்சர் வந்து அந்த கட்சிகளுக்கு சேரறதா ஒரு வரலாறு அவர் ஏற்கனவே கட்சிக்கு போய் வந்தாரு ஏற்கனவே அண்ணா திமுக இருந்து திமுக போயிட்டு தானே மறுங்க வந்தாரு ஏற்கனவே அந்த அம்மா திமுக போயிட்டு தாங்க மறுபடியும் அண்ணா திமுக வந்தாங்க அதனால மீண்டும் திமுக போறதுல ஒண்ணும் புதுசா ஒண்ணும் கிடையாது அதனால அண்ணா திமுக எந்த பாதிப்பும் இல்ல தமிழகத்துல தொடர்ந்து கனிம வளங்கள் கொலை அடிக்கப்பட்டு வருது இது குறித்து பொதுமக்களோ மற்றவர்களோ புகார் அளிச்சா அரசு அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது இல்ல இதை பத்தி உங்களோட கருத்து நாங்கள் தெளிவாக சொல்லிட்டுமே நேற்றைய தினம் உங்களுக்கு பார்த்துருந்தீங்க ரெண்டு நாளைக்கு வந்து எங்களுடைய மாவட்ட கரூர் மாவட்ட சார் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் நேரடியாக அந்த கனிம விலை கொள்ளை நடக்கின்ற இடத்துக்கே போய் அங்கே இருக்க கிட்டாச்சி மேலே ஏறி ஓட்டை எடுத்து அங்க இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சு ஐந்து ரீச்சில் நடக்குது ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் அறநூறு லோடு மணல் போகுது மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு இருக்குது எந்த அதிகாரியிலும் கண்டுகொள்ளவில்லை மாவட்ட ஆட்சி ஆகட்டும் எழுது காவல்துறை கண்காணிப்பாளம் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல்துறையில் கண்டுபிடிக்க பாக்குறதே கிடையாது அவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சி உடனே இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அதற்கு யாரெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழக வந்து யாருடைய வாக்கு சார் இன்னும் ஒரு தடவை கூட அவர் சந்திக்கலையே தேர்தலை சந்திச்சா தான் தெரியும் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முந்தி யாரையும் கண்டுபிடிக்க முடியாது நம்ம தமிழக வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும் எந்த ஆட்சி வந்தா நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும் இன்னைக்கு அண்ணா திமுக முப்பத்தி ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி பொன்விழா கண்ட கட்சி இந்த கட்சி தான் இன்றைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அ திமுக தான் இன்றைக்கு அதிமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும் அதிமுக ஆட்சியில இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் அன்றாத்தி எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம் எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதவிமாக்கி இருக்கிறோம் எத்தனை தாலுக்கா திறந்திருக்கிறோம் எத்தனை மருத்துவக் கல்லூரி சட்டக்கல்லூரி இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சியில் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு சேலத்துல சத்து மூணு பேசிக்கிட்டு அம்மா வளர்த்து கட்சியும் எம்ஜிஆர் வளர்த்து கட்சியும் சரண் ஆயிடுச்சு அவருக்கு என்னங்க தெரியும் ஒரு நிகழ்வு நடந்தது நான் சொல்லக்கூடாது திலிப்பு திலி கேட்கறதுனால நான் சொல்றேன் ஒரு பிரச்சனை நடந்தது எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டு விட்டே வரல ஏன் விஜய் வீட்டு வரல வீட்டு வலைன்னு சொல்றேங்கிறாங்க அவர் தலைவரான கேட்க கேட்கத்தான் செய்வாங்க அதுக்கு பயிற்சொல்லி தான் ஆகணும் நீங்க எத்தனை கேள்வி கேட்குறீங்க திருப்பி திருப்பி நான் பதில் சொல்ல கூட திருப்பி திருப்பி கேட்குறீங்களே ஒரு கட்சி துவங்கி விட்டா அந்த கட்சியில் நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை ஆனால் அந்த கடமை செஞ்சிருக்காரா பதினஞ்சு நாள் அலுவலகத்தை மூடிட்டு போயிட்டாங்கல்ல அப்புறம் எங்கே போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போறாங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவர்கிட்ட இல்லையே ஆனால் நாங்கள் வந்து யாரையும் குறை சொல்லல எல்லா இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில் யார் வேணாலும் கட்சி துவங்கலாம் அந்த கட்சிக்கு ஆகலாம் மக்களை சந்திக்கலாம் மக்கள் தான் எஜமானர்கள் மக்களை குடிக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்கிறோம் நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம் உங்க இந்த இடத்துல இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்கு அண்ணா திமுக வாக்குகள் அந்த அடித்தட்டு மக்கள் தரிசு மக்கள் வாக்குகள் பிஜேபி எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக மதத்துக்கும் அப்பாற்பட்ட புரிஞ்சுங்க பாருங்க எத்தனை எத்தனை பேர் ஜாதி இருக்காங்க அண்ணா திமுக வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பா இருக்கும் எங்களுக்கு ரெண்டே ஜாதி ஆண் ஜாதி ஜாதி ரெண்டு ஜாதி தான் எங்க கட்சிக்கு இருக்குது அதனால இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது மக்களுக்கு என்ன தேவை அதை எப்படி செய்யணும் அதுதான் எங்களுடைய கலையாய் கடமும் அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுத்த வழி

இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டு வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டு வந்தது இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தது இந்த ஆட்சி வந்த பிறகு நாலு கோடை காலம் வந்துடுது இப்ப ஐந்தாவது கோடை காலம் இந்த கோடை காலம் தேர்தலை நோக்கி இருக்கிற கோடை காலம் அதனாலதான் இந்த காரணத்தை சொல்லி அவள் இந்த அறிவிப்பு சார் அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது படத்தை பார்த்து தான் நான் பார்க்க அங்க நடந்த நிகழ்வுகள் இன்னும் தெரியாது ஆனா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த அது தவறு ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டை காக்கக்கூடியவர் அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அதை போய் உடக்குவது எந்த விதத்தில் சரியா இருக்கு அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தினால ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் வெளியில் வரல நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அதை இவர்களால் கெடுக்கப்பட்டுவிட்டது மூல காரணமே நீங்க தான் நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா இப்படிப்பட்டவர்கள் அடங்கி இருப்பாங்க இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை ரிஜெக்ட் பண்றாங்க இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துகிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்க அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்படுது உண்மை செய்தி வெளியிடுங்க நாங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எங்களை பற்றி தான் விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும்போதும் ஊடக மூலம் பத்திரிக்கை எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க விமர்சனம் செய்யுங்க நாங்க அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்க சென்று இருக்கிறோம் ஆனா திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல முதல்ல ஊடகங்கள் பத்திரிக்கை புரிஞ்சுக்கோங்க தவறு இருந்தா தவற உடனே சுட்டிக்காட்ட வேணும் நேற்றைய தினம் எங்களுடைய நேற்றைய முன்தினம் எங்களுடைய நேற்று நினைக்கிறேன் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் எனக்கு நேரடியாக காலத்தில் போய் கனிம வேலை கொள்ளையோ பார்க்கிறேன் எல்லா ஊடகத்திலையும் திருப்பி திருப்பி காட்டுங்க அப்பதான் அவர்கள் பயப்படுவாங்க செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும் அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிக்கை இருக்குது அப்படி காட்டுகிட்ட பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்குமுறை எல்லாம் இன்றைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி பத்திரிகையால் அடிக்கிறது பத்திரிக்கையால் படம் பிடிச்சி போனால் அவரை கேமரா கொடுக்கறது கேமரா உடைக்கிறது பத்திரிக்கையால் தாக்குவது இதெல்லாம் என்ன காரணம் ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவளை தடுக்க போனால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது இதற்கு நீங்கள் ஊடகங்கள் பத்திரிகைகள் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம் பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க நாங்களும் அனைத்து ஊடகங்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற ஸ்டாலின் அவர்கள் ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் ஏற்கனவே குடும்ப தலைவைகள் உரிமை தொகை பெற்று வந்திருக்க பெற்று வந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மூன்று மாதத்திற்கு முன்பணமாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் மேலும் அவர்களுக்கு கோடைகால தொகுப்பு சிறப்பு தொகுப்பு கோடைகால சிறப்பு தொகுப்பு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற ஒரு அறிப்பை வெளியிட்டிருக்கின்றார் ஆக மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும் அறிவி தினமே அது வழங்கப்பட்டதாக செய்தி வந்துள்ளன அதில் சில காரணங்களை தெரிவித்திருக்கின்றார் எங்களையும் மத்திய அரசையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் இந்த சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி இந்த உரிமைத் தொகையை நிறுத்தி விடுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் இது வடிகட்டிய பொய் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உரிமை தொகை பெற்று வந்த குடும்ப தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை வழங்கப்பட்டது தேர்தல் நேரத்திலே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலே அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும் இரண்டாவது ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது கோயிங் ஸ்கீம் அது எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது அந்த அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவளுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடைபெற சட்டமன்ற பொதுத்தேர்தலில் போட்டி விடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும் மார்ச் மாதம் கிடைக்கும் ஏப்ரல் மாதம் கிடைக்கும் இருந்தாலும் இந்த மூன்று மாத தொகையும் முன்பணமாக கொடுத்து அதோட கோடை கால சிறப்பு தொகுப்பு ஒன்று கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றார் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு இழந்துவிட்டது நடவேண்ட சட்டமன்ற தேர்தல் தேர்தலில் தோற்றுவிடும் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்த அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் இன்னொன்று கோடைகால சிறப்பு தொகுப்பு என்று அறிவித்திருக்கின்றார் இதற்கு முந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடை காலம் வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது ஆனால் தேர்தல் நடக்கின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் கோடை காலம் எப்படி கண்ணுக்கு தெரிகிறது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக கொண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அந்த உரிமை தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கவில்லை திரு ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுடுவோம் என்று அஞ்சித்தான் இந்த தொகையை இந்த மக்களுக்கு